வணக்கம். டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா, கிஷா ஃபார்ட்டி செவன் என்ற யூடியூப் சேனலை வந்து திரைப்பட விமர்சகராக வந்து கிருஷ்ணா என்ற கதாபாத்திரத்தில் சந்தானம் வந்து இது பண்ணிகிட்ருக்காரு. அவர் இயக்குனர் இட்கா இருதயராஜ் செல்வராகவன் வந்து என்பவர் வந்து குடும்பத்துடன் வந்து படத்தை பார்க்கறதுக்காக வந்து வருவார், சிறப்பு அழைப்புதல் கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, படத்தை வந்து தப்பு தப்பாக ரிவ்யூ பண்ணுறவங்கள வந்து அவங்கள சிறப்பு திரைப்படம் காமிக்கிறதா குடும்பத்துக்குன்னு சொல்லி கூப்பிட்டு அவங்கள கொல்றதா வந்து படத்தில் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, தேடிக்கொள்ள வந்து இருதயராஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாதிரியான கேரக்டர் அப்படின்றத வந்து கிருஷ்ணா வந்து எப்படி அவங்க பழி வாங்குறாரு அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒரு கதையாக இருக்குது. ஓடும் திரைப்படத்துக்குள்ளேயே வந்து ஒரு கதாபாத்திரமாக அனுப்பி விட்டுறாரு இருதயராஜ். அங்கே அவரது குடும்பத்தினர் திரைப்பட கதாபாத்திரங்களாக வந்து சிக்கி இருக்கிறத வந்து காதலி கா காணாமல் போயிடுவாங்க. அவங்க வாய்ஸ் ஓவர் மட்டும் கேட்குது. அதை எப்படி கிருஷ்ணா கண்டறிகிறார், அப்புறமா வந்து இந்த மர்மத்தீவு வந்து திரையில் ஓடும் கதாபாத்திரத்துலேருந்து எப்படி தப்பிக்கிறாங்க என்பது தான் வந்து பார்த்திங்கன்னா டெவில் டபுள் எக்ஸ் நெக்ஸ்ட் லெவல் படத்தை வந்து கதை. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக வந்து திரைக்கதையை வந்து அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராஃபிக்ஸ் இதில் வந்து படத்தோட பேக் போன், அதாவது படத்தோட ஒரு இதுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராஃபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. இப்போது ஒரு சில செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிராஃபிக்ஸை வச்சு தான் வந்து நம்மளோட அந்த ரசிக்க திரையில் ரசிக்க முடியுது. அந்த கதை ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து கிராஃபிக்ஸும் வந்து கை கொடுக்குது. அதே மாதிரி சந்தானத்தோட நடிப்பு, மொட்டை ராஜேந்திரனோட நடிப்பு, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இதுவாகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா காமெடி ஆன்லைன் நக்கன் நையாண்டின்னு இருந்த சந்தானம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து ஒரு கதையை நாயகனாக வந்து கதையை உணர்ந்து கதைக்கு தேவையானதை வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நார்த் மெட்ராஸ் பையனாக வந்து அந்த மெட்ராஸ் பாஷையில் பேசி ரொம்ப ரசிக்க வைக்கிறாரு. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. அதே மாதிரி படத்தில் வந்து கஸ்தூரி வந்து வந்து இப்போ தெலுங்கு பேசுகிற ஒரு தெலுங்கு இதுவாக வந்து இது பண்ணியிருக்காங்க. அவங்களோட கேரக்டர் ரொம்ப சூப்பராக வந்து இந்த படத்தில் வந்து இதுவாக இருக்குது. இதுமாதிரி செல்வராகவன் வந்து வரும் கதாபாத்திரம் வாசு வாசுதேவ் கௌதம் வாசுதேவன் வந்து ரொம்ப சூப்பராக வந்து அவங்களோட கேரக்டர் வந்து இந்த படத்தில் வந்து இதுவாக இருக்குது. செல்வராகவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராகவே வந்து இந்த படத்தில் வந்து அவரோட நடிப்பை வந்து அந்த கோஸ்ட்டை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணி இது பண்ண ரசிக்க வச்சுருக்காரு. அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீழல்கள் ரவி ரொம்ப கிங்ஸ்லிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிரிக்க வைக்கிறாங்க. சிரிக்கிறதுக்கான நிறையா வந்து இடத்துல வந்து அவங்களோட ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேய்களோட வந்து இவங்க இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாலிவுட் தரத்திற்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக்காக இருக்கட்டும், அதே மாதிரி கிராஃபிக்ஸ், அதே மாதிரி அந்த ஜாம்பி அந்த பேய் கேரக்டர்லாம் வந்து அந்த செகண்ட் ஹாஃபில் வர்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. சந்தானத்தோட அந்த டைமிங் பேசுவார்ல, அது மாதிரிலாம் வந்து பேசும்போது ரொம்ப சூப்பராக ரசிக்கிற மாதிரி இருக்கு படம். படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.